Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் தீபா வீட்டில் வந்து நல்லபடியாக கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்து நல்லபடியாக ரிங்கெல்லாம் மாற்றிக்கிட்டு அவங்க வீட்டில் பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனும் ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு. அதில் வந்து ரம்யா ரிங் கொடுத்து ரம்யாவே வந்து அந்த ரிங்கை வந்து வாங்கிட்டு வந்து கார்த்திக் தீபா கையில் போட சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம தீபா வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது சூப்பராக வந்து நடந்துச்சு. ரெண்டு பேருக்குமே அந்த ரிங்கை போட்டுக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த ஒரு மூமெண்ட் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம ரம்யாவுடைய அப்பா என்னடான்னா அவங்களுடைய வீட்டில் அவங்க பொண்ணோட ரூமில் வந்துட்டு ஒரு டைரி எடுத்து படிக்கிறாங்க. அந்த டைரியில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ எதனால் கார்த்திக் தீபாவை பிரிக்க நினைக்கிறாங்க, தீபாவை கொலை பண்ண பார்த்தது யார், நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எல்லா விஷயங்களும் அவங்க ஸ்டார்டிங்லேருந்து கார்த்திக் தீபா லைஃப்குள்ளே வந்ததுலேருந்து அவங்க பார்த்திங்கன்னா பண்ண விஷயங்கள் ஒவ்வொன்றையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி அந்த டைரியில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. இது எல்லா விஷயமும் நம்ம ரம்யாவுடைய அப்பாவுக்கு வந்து தெரிய வருது. இந்த விஷயங்களெல்லாம் தெரிய வந்ததுக்கப்புறம் ஏன் பொண்ணா இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏன் பொண்ணுன்னு அவளை சொல்லும்போது எனக்கே வந்து வெட்கமாக இருக்குது, ஏன் பொண்ணா எப்படி வந்து நடந்துக்கிறா, கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்களெல்லாம் கார்த்திக் தம்பிக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா அந்த குடும்பம் ஒரு நல்ல ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் வாழப்போன அந்த தீபா பொண்ணுடைய லைஃப் கண்டிப்பாக ஏன் பொண்ணால் வந்துட்டு கெட்டு போயிடக்கூடாது. அவளும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். கண்டிப்பாக ஏன் ரம்யா வந்து அவங்க லைஃப்பில் வந்துட்டு எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் பண்ணிடக்கூடாது. இப்போவே இவ்வளோ ஒரு கொலவெறியோடு இருக்கிறா, அவங்க லைஃப்குள்ளே அவங்க குடும்பத்துக்குள்ளே போயிட்டா கண்டிப்பாக என் பொண்ணால் பல பிரச்சனைகள் வரும். அதனால் கண்டிப்பாக அவங்க குடும்பத்துக்குள்ளே என் பொண்ணு போகிறத என்னால் அனுமதிக்க முடியாது. எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து அதை தடுத்து தான் ஆகணும். எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு முன்னாடி கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொல்லி ஆகணும்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கார்த்திக் திடீர்னு ரம்யா வீட்டுக்கு போகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அப்போது ரம்யா வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட டோரை எட்டி உதச்சி திறக்கிற மாதிரி திறந்து உள்ளே போயிட்டு என்னோடய தீபா உசுருக்கு ஆபத்து வந்தப்போ அதுக்கு காரணம் யாரான்னு நான் வந்து தேடி இருந்தப்போ நீ தான் வந்துட்டு தீபாவுடைய உசுருக்கு ஆபத்தான ஒரு காரியத்தை பண்ணியிருக்க. என் தீபாவை கொல்ல பார்த்தது என்னவோ நீ தான், ஆனால் கூட இருந்து குழி பறிச்சிட்ட நீ, உன்ன மாதிரியெல்லாம் ஒரு நம்பிக்கை துரோகியை நான் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யாவை கன்னத்தில் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. நம்ம ரம்யா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. ஸோ இதோட தான் முடிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த ஒரு விஷயம், அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினார் இல்லையா கார்த்திக் ரம்யாவை, இந்த ஒரு விஷயம் மட்டும் ட்ரீமா இல்லை ரியலாகவே நடக்க போதான்னு தெரியல. ரியலாக நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.